வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்ஐக்கு வந்து ஒரு மெமோ வந்து கொடுத்துருக்காங்க. என்ன மெமோனா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மெமோ வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 24 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மெமோவில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எக்ஸாம் டேட் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுறோமோ அது வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜூன் தேர்ட் வீக் இல்லைன்னா ஃபோர்த் வீக்கில் வந்து கண்டக்ட் பண்ணுறதா வந்து ஒரு மெமோ வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு 50 நாள் பக்கம் தான் இருக்குது. ஜூலை எண்டு இல்லைன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் தான் வர மாதிரி வந்து எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இவங்க மெமோவில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 2 மந்த்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 50 நாள் பக்கம் தான் இருக்குது. நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கவங்க, ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபுல்லாலாம் படிக்காதீங்க. ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் வந்து கொஷின் பேப்பர் மாடல் விட்டுருப்பாங்க 22இல். அந்த 22இல் என்ன மாடல் விட்டுருக்காங்களோ அந்த பேஸில் வந்து படிக்க பாருங்கள். இனிமேலுக்கு வந்து அவங்க மாடல் கொஷின் பேப்பர் விட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே பாருங்கள். ப்ரீவியஸ் இயரில் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அந்த பேஸில் வந்து படிங்க. சிலபஸ் ப்ரீவியஸ் இந்த நியூ சிலபஸ் விட்டுருங்க. ஓல்டு சிலபஸ் 22 இருந்துச்சுல, அந்த சிலபஸில் வந்து எந்த டாபிக் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த டாபிக்ஸ். இப்போ கெமிஸ்ட்ரினா வந்து ஒரு 2 டாபிக் தான் கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம். அந்த டாபிக்ஸ் மட்டுமே வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து நீங்கள் நியூவாக வந்து படிக்கிறீங்கன்னா எல்லா லெசன் படிச்சீங்கன்னா உங்களால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியாது. எக்ஸாம் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த 50 நாளில் வந்து எப்படி வந்து ஸ்கோர் பண்ணலாமோ, இது வரைக்கும் என்னென்ன எங்கெங்கே கேட்டிருக்காங்களோ அந்த டாபிக்ஸ் மட்டும் பாருங்கள். நீங்கள் ஃபுல் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ண முடியாது ஃபுல்லாகவே. அதனால் வந்து சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்களோ, ப்ரீவியஸ் இயரில் கொஷினில் எப்படி கேட்டிருக்காங்களோ அந்தந்த லெசன்ஸ்லாம் வந்து கான்சன்ட்ரேட், அந்த லெசன்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து ஃபஸ்ட்டு படிங்க. அப்புறமேட்டு டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து கவர் பண்ணிக்காங்க. நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணோம். அது ஜூலை 27 வரைக்கும் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஷெடியூலில் வந்து ஒரு சில மாற்றங்கள் பண்ணி ஜூன்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியும், இல்லைன்னா வந்து இந்த ஜூலை வரைக்கும் கொடுத்துருக்க எக்ஸாமோட கொஷின்ஸ் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஜூன் மந்த்தே வந்து ஃபுல்லாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரியும் வந்து இந்த ரெண்டுத்தில் எதனா ஒரு முடிவு வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துகிட்டு தனியாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இல்லைன்னா வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்டேட் பண்ணுறோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெஸ்ட் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயே ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த மெமோ வந்து உண்மையாக பொய்யான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெமோ வந்து கவர்மெண்ட் சைடு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மை தான்.